தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசு மரி சூசை, உம் அடைக்கலத்தில் நாங்கள் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆண்டவரே, எம் சரீரத்தை மூட நீர் ஆடையை கொடுத்தது போல எம் ஆத்துமத்தை அலங்கரிக்க உமது கருணை வரப்பிரசாதத்தை தந்தருளும். ஆமேன். காலையில் இயேசுவின் திரு இருதயத்திற்கு நம்மையே அர்ப்பணிக்கும் jebam. இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாக தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுக்கும் சகல கருத்துகளுக்காகவும் அடியேன் என்று செய்யும் ஜெபங்களையும் கிருபைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திரு இருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துகளுக்காகவும் விசேஷமாய் இவைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். ஆமேன். அன்னை மரிக்கு நம்மையே நாம் அர்ப்பணிக்கும் jebam. என் ஆண்டவளே, என் தாயாரே, இதோ என்னை முழுவையும் என் குடும்பத்தையும் என்னோடு பணி செய்போரையும் எங் ஜெபிக்க கேட்டுக்கொண்டோரையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றேன். தேவரீர் பேரில் அடியேன் வைத்த பக்தியை காண்பிக்கத்தக்கதாக இன்றைக்கு என் கண் காதுகளையும் வாய் இருதயத்தையும் என்னை முழுமையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றேன். என் நல்ல தாயாரே, நான் தேவரீருக்கு சொந்தமாயிருக்கிறபடியினாலே என்னை உம்முடைய உடைமையாகவும் சுதந்திர பொருளாகவும் ஆதரித்து காப்பாற்றியருளும் தாயே. ஆமேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நானும் பாடிடுவேன். என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதரென்றும் காத்திடுவார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதரென்றும் காத்திடுவார். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். மீண்டும் மற்றொரு நாளிதோ விடிந்துவிட்டது. ஆண்டவர் புகழை நாம் எடுத்து பாடுவோம் வாருங்கள். நிறைந்த உள்ளத்துடன் உயர்ந்த குரலில் நாம் அவரை போற்றி நன்றி நவிழ்வோம், வாழ்த்துவோம். அவர் வழியாகவே எல்லாம் படைக்கப்பட்டன, உண்டாயின. அவரே இரவையும் பகலையும் அமைத்தவர். அவரே நமக்கு உண்மை ஒளியாம், நிலையான வழியாம், வாழ்வாம். அவரை நாம் போற்றி புகழ்வோம், நன்றி கூறுவோம். எங்கள் வேண்டுதல் ஏற்று எங்கள் இயேசுவே, எங்கள் தந்தாய், உம் திருமகனோடு இணைந்து எவற்றிற்கும் நாங்கள் பயப்படாமல் தூய ஆவியானவரின் கிருபையால் இந்த தரணியில் உம் புகழ் ஓங்க உம் மக்களாக நாங்கள் பணிபுரிய எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன். அருள்வாக்கு. அவர் வாக்களித்தபடியே நீதி குடிக்கொண்டிருக்கும் புதிய விண்ணுலகம் புதிய மண்ணுலகம் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவற்றை எதிர்பார்த்திருக்கும் உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல்லுறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள். நம் ஆண்டவரின் பொறுமையை மீட்பு என கருதுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்தருளும். கடவுளுடைய கொடை பயப்படும் மனப்பான்மை அல்ல, மாறாக வல்லமையுடனும் அன்புடனும் சுய கட்டுப்பாடுடனும் உள்ள ஆவியாகும். அவரிடம் நமக்கு தேவையான நம்பிக்கையை இறைவா உம்மிடம் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். எங்கள் அன்பான இயேசுவே, எங்களுக்கு நீரே தாயும் தந்தையுமாக இருப்பதால் உம்மில் நாங்கள் எங்களுக்கு தேவையான ஆன்மீக உணவையும் ஆசியையும் விருப்பத்தோடு பெற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை தந்தருள்வீராக. தூய ஆவியாரின் வல்லமையால் அன்னை மரியாள் உலகிற்கு இயேசுவை கொடுத்தது போன்று திருச்சபையின் உறுப்பினர்களாக வாழ்ந்து வருகின்ற நாங்களும் இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கும் உண்மை தத் பிள்ளைகளாக நாங்கள் வாழ வரந்தாரும் இயேசுவே. இறைவா, தூய ஆவியானவரே, தனிமையிலிருந்து எங்களை விடுவித்து, நோயிலிருந்து விடுவித்து, எதிர்மறையான எண்ணங்களிலிருந்து விடுவித்து, ஆசியின் மக்களாக எங்களை நிறைவாழ்வை உம்மோடு இணைந்து வாழ எங்களுக்கு ஆசிரை தாரும். இறைவா, உமது ஆட்சி நீடிக்க வேண்டும், உமது மதிப்பீடுகள் வளர வேண்டும் என்று நாங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சியிலும் உமது தூய ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து புத்துயிர் பெற்று எல்லா வேலைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வரம் வேண்டி உம்மிடம் வேண்டுகின்றோம். நாம் எடுத்து வைத்த மன்றாட்டுக்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கருத்துக்கள் நிறைவேற இறைவரம் வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
என்றும் வாழும் எல்லாமுள்ள கடவுளே, உண்மை ஒளி நிலைவாழ்வு இவற்றின் பெரும் சுடரே, இக்காலை வேளையில் பாவ இருளை அகற்றி உமது திருவருகையின் மகிமையால் எங்கள் உள்ளங்களை நிரப்பியருளும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்னை மரியே, எம்மை உம் பாதுகாப்பில் வைத்து வழிநடத்த வரம் வேண்டி வேண்டுகின்றோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள்ள ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் தாயே. ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.